Back to my channel. So நம்ம இந்த இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So MHC recruitment இன்னும் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட்கள் தான் இருக்குது. ஸோ இன்னும் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2-3 நாட்களில் அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. இதுக்காக விண்ணப்பிக்கலை அப்படின்னா வந்து கூடிய விரைவில் வந்து விண்ணப்பிச்சிருங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் அப்ளிகேஷன், ஆஃப்லைனில் நீங்கள் சலான் எடுத்து போய் இந்தியன் பேங்க்கில் வந்து எந்த கிளைகளை வேணாலும் கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் தான் இந்த பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த ரிசிப்டை நீங்கள் மறுபடியும் வந்து ரீ அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு அப்ளிகேஷன் சம்மந்தமான டவுட் இருந்தது அப்படின்னா நிறையா வந்து கிளாரிஃபை பண்ணியிருப்பேன். மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விதமான போஸ்டிங்ஸ்க்கு இப்போ ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா typist, xerox operator, driver, cashier போன்ற பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு உயர்நீதிமன்றத்துலேருந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி கீழமை நீதிமன்றங்களையும் அடுத்த கட்டமாக ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ண வீக்கில் கூட வெளியாகலாம், இல்லை வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் கூட வந்து அடுத்த கட்டமாக கீழமை நீதிமன்றங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாகலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. தொடர்ந்து வந்து படிச்சுட்டே இருங்க, எந்த விதத்துலையும் ஸ்டடீஸை வந்து ஹோல்ட் ஆன் பண்ணாதீங்க. ஸோ ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தளவுக்கு நமக்கு இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு முகமை மூலமாக நடத்துகிற தேர்வுகளுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் இந்த நீதிமன்ற தேர்வுக்கு வந்து விண்ணப்பிங்க, படிங்க. ஸோ கண்டிப்பாக அதை வந்து நிறையா பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நிறையா பேர் வந்து எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு 1 வீக் ஒர்க் பண்ணிட்டு வேணாம் அப்படின்னு மாதிரிலாம் வந்து ரிசைன் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி மனநிலையில் இருக்க வேணாம். ஸோ இந்த ஜாபுக்கு ஓகே, உங்களுக்கு முழு முழு வில்லிங் விருப்பம் இருந்தால் மட்டும் இந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ரிசைன் பண்ணுறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஹாலிடேஸ் கிடையாது, நான் வந்து ஹெவி ஒர்க்லாம் பார்க்க முடியாதுன்ற மாதிரி ஒரு இதில் இருக்காங்க, மனநிலையில் இருக்காங்க. ஸோ நீதித்துறையை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த டைமில் வந்து இப்போ லா அண்ட் ஆர்டர் எப்படி காவல்துறை வந்து ஒர்க் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நீதித்துறையும். எந்த டைமில் எப்போ கூப்பிட்டாலும் நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு மனநிலை இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபீல்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ சாட்டர்டே கூப்பிட்றாங்க, சண்டே கூப்பிட்றாங்க, ஸோ அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, ஃபேமிலியில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி மனநிலையில் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1000 ருபீஸோ இல்லை 500 ருபீஸோ வந்து சேவ் ஆகும். அடுத்தது சென்னையில் தான் வந்து இந்த ப்ராசஸ் வந்து நடக்கும் அடுத்த கட்டமாக. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் எங்கே வைக்கிறாங்கன்றது தெரியாது, அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற பிளேஸ்னு சொல்லியிருக்காங்க. மதுரையில் ஒரு வேளை சென்டர் வைக்கலாம், இல்லை சென்னையில் வைக்கலாம். எங்கே வச்சாலும் நீங்கள் போகிறதுக்கு விருப்பம் இருக்கணும். அதே மாதிரி போஸ்டிங்ஸ் முழுக்க முழுக்க இந்த ஹைகோர்ட் பொறுத்தளவுக்கு சென்னையாக மட்டும்தான் இருக்கும். சென்னை, மதுரை, அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷனே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கே வேணாலும் போஸ்டிங்ஸ் போடுவாங்க. அதற்கெல்லாம் ஓகே அப்படின்னா மட்டும் இந்த ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு விண்ணப்பிங்க. ரெண்டாவது முழுக்க முழுக்க நிரந்தர அரசு பணியிடம் தான். ஸோ கான்ட்ராக்ட் பேசிஸ்லாம் கிடையாது. ஏதாவது எந்த வேலையாக இருந்தாலும் எனக்கு ஓகே, அரசு வேலைக்கு நான் போகணும் அப்படின்ற மனநிலையில் இருக்கவங்க மட்டும் இந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மாதிரி நான் வந்து மற்ற துறைகள் மாதிரி வந்து எடுத்து நினச்சேன், சாட்டர்டே சண்டே லீவ் இருக்கும், கவர்மெண்ட் ஹாலிடே லீவ் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன் அப்படின்ற மாதிரி மனநிலையில் இந்த ஒரு பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். ஸோ 3 நாட்கள் தான் இருக்குது. எல்லா முடிவும் தெளிவாக எடுத்துகிட்டு இந்த ஒரு பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிங்க. டைப்பிஸ்ட் பொறுத்தளவுக்கு TNPSC குரூப் 4 நிலையில் உள்ள என்ன ப்ரொசீஜர்ஸோ அதை தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இதில் ஏஜ் லிமிட் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. அதே மாதிரி குவாலிஃபிகேஷன், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் சேஞ்சஸ் இருக்குது. கூடுதலாக நீங்கள் படிக்க வேண்டிய paper computer. So computer paper கொஞ்சம் பேசிக்காக படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பணியிடத்துக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கீழமை நீதிமன்றங்களுக்கும் கம்மிங் ரெக்ரூட்மெண்ட் கூடிய விரைவிலே வந்து வரப்போகுது. அதனால் எந்த விதத்துலையும் ஹோல்ட் ஆன் பண்ணாமல் ப்ரிப்பரேஷன் அப்படின்றத கண்டினியூவாக எஃபோர்ட்டோட படிச்சுட்டே இருங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாமினேஷனுக்கான டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதும் ஒன்று போயிட்டே இருக்குது. ஸோ பெய்ட் பண்ணுறவங்களுக்கு, அதாவது மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி தான் வந்து நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் தானே மெட்டீரியலை பை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டெஸ்ட் பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் ஆல்ரெடி போயிட்டுருக்கு. போயிட்டு இருந்தாலும் கூட பழைய டெஸ்ட்டை வந்து உங்களுக்காக இண்டிவிஜுவலாக ரிவிஷன் மாதிரி நாங்கள் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய விருப்பம் தான் எதுவாக இருந்தாலும். அதனால் முழு மனதோட இந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இன்னும் ஒரு 3 நாட்களில் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த எக்ஸாமினேஷனுக்கு ஃபுல்ஃபில்லாக படிங்க. மார்ச் மாதம் ஃபஸ்ட் வீக்கில் எக்ஸாமினேஷன் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு மேலே டிலே பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற முகமை பற்றி ஒரு 15 நாட்களுக்குள்ளே அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணாத நேரத்தில் வந்து இந்த மந்த் எண்டில் கூட வந்து எக்ஸாமினேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். 15ஆம் தேதி க்ளோஸ் பண்ணிவிட்டு 29th கூட வந்து எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ் பண்ணலாம். அதனால் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ்டோட படிங்க, ரிவிஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த எக்ஸாமினேஷனில் உங்களால் கிராக் பண்ண முடியும். அதே மாதிரி இதில் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியர்லாம் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வைவா வைஸ் ப்ராசஸ் இருக்குது. ஸோ இன்டர்வியூ அப்படின்னு மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இன்டர்வியூ 15 மதிப்பெண்களுக்கு மினிமம் மதிப்பெண்கள் 5 மதிப்பெண்கள் எடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து படிச்சிருப்பீங்க. கீழமை நீதிமன்றங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. டேரெக்டாக வந்து போஸ்டிங்ஸ் போட்டாங்க. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் மட்டும் இப்போ ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறப்ப ரிட்டன் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் வந்து வைவா வைஸ் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைப்பிஸ்ட்டுக்கு டைப்பிஸ்ட் ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து படித்து பார்த்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் நல்லா ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.